ம். ம். இங்க பா, வெஜிடபிள் எங்க இருக்கு பாப்போமா? தோ இருக்கு பாரு வெஜிடபிள்ஸ். இதுதான். இங்க அப்படியே இரு, அப்படியே இரு. Hello, hi.
Hi.
லைவ்ல யாராவது இருக்கீங்களா? Hello, hello.
Hello.
இங்க பாரு, வெஜிடபிள்ஸ் எங்க இருக்கு?
Doka.
இது ஃப்ரூட்ஸ்டா.
Bu.
தோ இருக்கு பாரு vegetables. Onion, lemon, tomato, potato, potato, ginger, carrot, carrot.
Doka ane. Mama. Tomato. Potato. Potato. Chicha. Kala. Arune.
இது பேர் என்ன? கேரட், Carrot.
Kal. Kala.
இது பம்கின்.
Pumpkin.
சொல்லு pumpkin.
Pumpkin.
Cucumber, cucumber, cucumber,
Coconut. Coconut. Coconut.
cucumber.
Coconut.
Siva hi.
Hi.
Lokesh hi, hi தம்பி.
Ama doka.
Onion, onion, Apple தோ இருக்கு பாரு.
Ami api. Doka pi.
ம்.
Ama.
Hi hi எல்லாருக்கும் hi.
Ama doka ni.
எல்லாம் சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க?
I Disi.
Very good. ஜேசிபியாரா?
Ama ada I Disi.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. Tata காட்டுங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
I Disi.
ம்.
I Disi.
ம். இது ஜேசி, ஜேசிபி. இது ஸ்கூட்டி.
Putih. Doka bacu cin acu beka mandi adeka kal bacu dalkal kuti.
ம்.
Ama ka சேர்ந்த போல.
ம். சிவாஜி ஃபேஸு வீங்கி இருக்கா? அப்படியா தெரியுது?
அம்மா டொக்க பேக்கா
ம். Very good peacock.
அம்மா டொக்கா அம்மா
ம். ம். இது ஃபிஷ்ஷு.
எச்சா எச் நண்டா கொக்கா கொக்கை நோவா
ஃபிஷ். Crocodile. Crocodile அப்படின்னா முதலை, முதலை. இது ஹிப்போபொட்டமஸ்.
எப்ப வச்சது டொக்கா
ஹாய் தம்பி, எல்லாம் என்ன பண்றீங்க?
அம்மா டொக்கா காப்பா அண்ணா அண்ணாண்டா டொக்கா இங்க இங்கே
ம். கிராப். நண்டு, நண்டு, நண்டு. பென்குயின், பென்குயின், பென்குயின்.
டொக்கா
ம்.
டோ மா மா
இது ஃப்ராக். ம். பாருங்க பாருங்க.
டோ டொக்கா.
அது பீகாக். ஹலோ.
ஹலோ.
அம்மா நான் பேச.
நீ பேசுறியாடா? பேசு.
அம்மா நான் பேச.
பேசு பேசு. அப்படியே எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும், கை காட்டுங்க. ஹாய்.
சேகா முன் வண்டி சேசி.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சேசி. காத கால் நோக்கி நாடேக.
ம் ஆ நான் காமிக்கிறேன், நீங்க சொல்லுங்க, நான் காமிக்கிறேன்.
ஹாய் டோக்கா அது பட்டு.
ம் ஊரில் மழையா?
ஆலி.
ஆமாப்பா, லைட் தூறல் தான் இன்னைக்கு. மழைலாம் அந்த அளவுக்கு இல்லை, லைட்டாக தூறல். ஏன் உங்கள் ஊரில் மழையா தம்பி?
அம்மா அத இருக்கா?
ஆண்டி. ம் சிங்கம் எங்கே இருக்கு?
சிங்கம்.
சிங்கம் தோ இருக்கு பாரு. இது லயன்.
ஐயா.
லயன் தோர்க்கா?
சிங்கா.
புலி, tiger tiger tiger.
பொய் சேகா. ஏகா.
Very good.
டோக்கா.
ம் ம் ம்
மா. டோக்கா. மா.
ஆண்டி.
டோக்கா. இது கொண்டு நீயா தாத்தா.
ம் ம் ம்
மா. டோக்கா. இந்த அது இருக்க எங்க?
சரி. ஹலோ.
அம்மா டோக்கா.
ஆமாண்டா, வேற வேற படி. போதும், படிச்சது போதும், போடு.
நான் பாப்பா. ஆ இல்ல இல்ல.
போதும், நாளைக்கு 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 படிக்கலாம்.
இல்ல இல்ல பாப்பா.
போதும் பட்டு.
நான் பாப்பா.
ஹலோ, என்னப்பா யாரும் லைவ்ல காணோம்?
மா.
இருபது இருபத்தோரு பேர் வந்தீங்க, சடனா எல்லாம் போயிட்டீங்களே.
மா.
நீ ஏன் பாரு, அம்மாவை கேட்காத.
மா.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாருங்க.
அம்மா பாப்போ.
பாரு, அம்மா டிஸ்டர்ப் பண்ணாம.
அம்மா டோக்கா.
அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண நீ மட்டும் தான் பார்க்கணும்.
ஐயா சொல்லி ஐயா பாப்பி.
ம் ம் சரி பாருங்க. ஹலோ,
ஹலோ. டோக்கா.
லைவில் இருக்கிறீர்களா? Hello hello.
Hello hello. டோக்கா.
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க?
மா.
ஏன்பா
டோக்கா.
நீயே பாருடா தங்கம்.
யா. ஆப்பி. மாப்பி.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க.
மா அக்கா
என்னம்மா? ஆமாம், அக்கா இல்லை, அது அண்ணன்.
அண்ணா மா அக்கா
ம்.
அம்மா அக்கா இல்ல, அண்ணா இல்ல.
அண்ணன் அண்ணன்
அண்ணா இல்ல.
அண்ணன்.
அண்ணா அக்கா பேலாடுல.
ம்.
அம்மா அக்கா.
ம். ஆமாண்டா.
வைக்கதா?
ம்.
அம்மா அம்மா அக்கா அது அது கண்ணு இருக்குதா?
ம்.
அம்மா அக்கா.
ம். Growth your talent. அப்படியா? என்னோட டேலண்ட் குரோத் ஆயிருக்கா? என்ன தம்பி சொல்ற?
அது இல்ல.
என்ன டேலண்ட்டு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றியா தம்பி?
ம்.
ம்.
அக்கா அம்மா அம்மா இங்க பாரு தாத்தா பாரு.
எங்க பாரு? ம்.
இங்க பாரு பாரு.
ம்.
அம்மா
என்னப்பா?
அண்ணா சொல்லி ஆனா.
ஹலோ, லைவில் யாரும் இருக்கிறீர்களா இல்லையா?
அம்மா அம்மா டொக்கானா.
என்ன? ம். ம்.
அம்மா அம்மா இங்க பாரு பேக்காங்க.
ஏன் பட்டோ?
அம்மா பேக்காங்க. பேக்காங்க.
சாரி, ஃபேஸ் தான் குரோத் ஆயிருக்கு.
அம்மா பேக்காங்க.
சிவா தம்பி கலாய்க்கிற. சரி பரவாயில்ல விடு.
அம்மா.
நீ ரொம்ப நாளுக்கு அப்புறம் லைவை பார்க்கறதுனால கொஞ்சம் குண்டா இருக்க மாதிரி தெரியுது. என்ன பண்றது? அந்த அளவுக்கு குண்டாயிட்டேன். சரி விடு, பார்த்துக்கலாம், குறைச்சிடலாம் உடம்ப. குலசேகரன் சிவி யாரும் இல்லை. ஹலோ குலசேகரன், லைவ்ல யாரும் இல்லைங்கிறீங்களா? ஆமா, அறுபது பேர், இப்ப நாற்பது பேர்னு வந்தாங்க. சடனா பார்த்தா மூணு பேருக்கு லைவ்ல வந்துட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
மா தொக்கா தேசி
அட எத்தனை வாட்டிடா சொல்லுவ ஜேசி இருக்குன்னு.
எட்டு போட்டுக்கா பசு ஏழு
வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம். என்ன ப்ரோ ஒன்றும் புரியல. என்ன சகஜம்? மொட்டையா பேசுறீங்களே, புரிய மாட்டேது. ரொம்ப செழிப்பா இருக்கீங்க போல இருக்கு. ஆமா சிவா தம்பி, ரொம்ப செழிப்பா தான் இருக்கேன்.
அம்மா அம்மா தொக்கா பேக்கா சொல்லி
பீகா ஓகே.
தொக்கா
புறா புறா.
பூவா.
ஏன் தம்பி நீ செழிப்பா இல்லையோ?
அம்மா
ம்.
தண்ணிங்க அம்மா தொக்கா வந்தா வந்தா
ஏன் பட்டோ? ஆ நண்டு கிராப்.
கா அம்மா அம்மா தொக்கா கிம்பி பாட் தக்கா தக்கங்க
ம் டெல் மீ. வாத்து டக் டக் டக்கு சொல்லு. டக்
தக்கா தக்கா மா மா தொக்கா தோ மா மஞ்சுகால் தொக்கா கண்டப்ப மா மா
டக் டக்கு. ம் ம். விஜயகுமார் அக்கா, new to you, you are from? அது பெண் குயின். நான் ரொம்ப துக்கத்துல இருக்கேன். என்னம்மா?
தொக்கா
ஆ சரி. ஏன் என்னாச்சு தம்பி துக்கத்தில் இருக்கிறாய்? You are from Vijaykumar வாங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் வந்து மயிலாடுதுறை.
அம்மா தண்ணி தட்ட தட்டா
மழை மழை வருதுடா, மழை சத்தம்.
மம்மு தட்டா
ஆ மழை பெய்யுதுல, அதான் மழை சத்தம்.
அம்மா ஐயோ
நீயே பாருடா தங்கம். அம்மா அம்மா நீ எனக்கு தெரியாதுடாப்பா.
அம்மா அம்மா தொக்கா கோவா அம்மலா அம்மலா கோவா அம்மலா
ம். என்னடா? அம்பர்லாவாடி என் தங்கம். அச்சோ அச்சோ.
அம்மலா இங்க தான்
அம்பர்லா புடிச்சுக்கணுமா? குட் பாய்.
அம்மலா பட்டி
இப்ப வேணாம்டா, வெளியில போறப்பதான் அம்பர்லா எடுத்துக்கணும், ஓகேவா?
அம்மலா தபையா அம்மலா
அம்பர்லா நம்ம அவுட் சைட்ல போகும்போது மழை பெஞ்சதுன்னா அம்பர்லா விரிச்சுக்கலாம், இப்ப எடுக்கக்கூடாது.
அம்மலா
Hello hello hello.
அம்மா தொக்கா மா டோக்கா
ம். என்னம்மா? நீ ஏன் பாருடா,
நோ டோக்கா
நீ ஏன் பாரு. உனக்கு அம்மா தான் சொல்லி கொடுத்தல்ல, திரும்பி திரும்பி அம்மாவை கூப்பிட்டு சொல்ற. நீயே பாருங்க,
கொய் கோய்
நீங்களே பாருங்க. தெரியலன்னா அம்மாவை கேளுங்க. ஹென்னு.
என்ன
ம். Pradeep hi madam, how are you? ரொம்ப நாள் ஆச்சு ஆன்லைன்.
மா டோக்கா
ஆமாம் ஆமாம், ஹிப்போபொட்டமஸ், crocodile.
மா டோ டோக்கா
ஆமாம் பிரதீபன், ரொம்ப நாள் ஆச்சு.
மா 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 நன்னா
இப்போதான் லைவுக்கு வரேன், வர்றதே இல்லை. ஃபிஷ்ஷுடா, ஃபிஷ்ஷு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா பிரதீபன்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விஜயகுமார் அக்கா தம்பி cute. Thank you Vijayakumar, thank you. Like பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மா டோக்கா குக்கு
என்னம்மா? Crocodile, crocodile,
டோக்கயா டோக்கை டோக்கா
crocodile. ம். கட்டு. என்னடா எத்தனை வாட்டிடா சொல்றது அம்மா.
டோக்கா
ஹிப்போபொட்டமஸ். ஹிப்
எங்க
நண்டாடா? இதோ இருக்கு பாரு நண்டு. கிராப், கிராப், கிராப்.
கா ரெண்டு காப்பா கா அம்மா
ஆ, இதான் கிராப், நண்டு. ஹலோ ஹலோ ஹலோ, லைவ்ல யாருமே இல்லையா?
அம்மா அம்மா வேக்க சொல்லி வேக்கா
என்னடா இது, பத்து இருபதுன்னு வரீங்க, ஆனால் பட் கமெண்ட் நோ. இது எல்லாமே
அம்மா தக்கிட்டு அம்மா
விஜயகுமார் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போட்டாச்சுக்கா, thank you.
அம்மா
Ilandevi Prabha hi hi, எப்படி இருக்கீங்க?
அம்மா அம்மா
நல்லா இருக்கீங்களா? என்னம்மா?
டோக்கா
ம். எதுடா? ம். இது எல்லாமே வாட்டர் அனிமல்ஸ் சொல்லு, வாட்டர் அனிமல்ஸ்.
டோக்கா
ஆ ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
அம்மா
என்னம்மா? ம்.
அம்மா டோக்கத்தை கண்டுபிடிச்சி.
ஏன்பா?
அம்மா
ம். தம்பி எங்க?
அம்மா டோக்கத்தை
தம்பி தோ இருக்கானே பாருங்க, படிச்சிட்டு இருக்காரு தம்பி.
அம்மா நான்
வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ப நான் அம்மா காமிக்கிறேன், நீங்கள் உட்காந்து காமிச்சு காட்டுங்க.
ஐ டோக்கா ஐ தேசி
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். இங்கே பார்த்து ஹாய் சொல்லுங்க.
அம்மா
இங்கேருந்து காட்டுங்க அம்மா. அங்கே பாரு, அம்மா காமிக்கிறேன். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் அம்மா நான் காட்ட.
ம். தம்பி ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிச்சிட்டு இருக்காரு அனிமல்ஸு, பேர்ட்ஸ்லாம்.
டோக்கா.
ம்.
ஐ டோக்கா.
ம். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஐ
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு அண்ணி. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா.
என்ன ஸ்பெஷல்?
ஐ ஐ
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க இங்க.
ஐ கேக்குங்க.
ம். ஹாய் சொல்லுங்க. அப்படி பாய் சொல்லுங்க. ஹாய்.
மலேசியங்க.
ஹாய் சொல்லுப்பா எல்லாருக்கும்.
ஐ தேசிங்க. தொகதேசி.
Very good.
அது கோட்டிக்கா.
ம்.
டொக்கு கோட்டி.
ஸ்கூட்டி.
கோட்டி.
ஸ்கூட்டர்.
அம்மா தேனா டொக்கா.
ம். இது பஸ்ஸு.
ஐ சி.
அது ட்ரெயின். ம்.
அம்மா அதங்க லாலிங்க.
லாரி இல்லப்பா அதுல.
லாலில்ல.
ம்.
டொக்கு வண்டி பேக்கா வண்டிக்கா.
ஆமா ஆமா, பைக்கு.
பேக்கா. இல்ல இல்ல, டொக்க பேக்கா வண்டிக்கா.
ம். Bike bike.
டொக்கலா.
அண்ணி எங்க கிளம்பிட்டீங்களா? பசங்கலாம் என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா?
மா டொக்க தீச்சி கொத்தி.
ஏன்பா? ம்.
அச்சோ சின்னிக்கா. போலு. போலு பத்தி போலு பாப்போம்.
ம்.
மா பாப்பு. அம்மா தேசிங்க. மா.
ம்.
டொக்க.
ம்.
டொக்கா.
காட்டு, அம்மா சொல்லி தரேன்.
அம்மா இந்த வைக்கணுமா? என்ன பண்ணிக்கணுமா? டொக்கா.
ம்.
டோ. அம்மா.
இது என்ன? ஆ.
அம்மா டொக்கா. அம்மா.
இது ஸ்கொயர்.
கோய்.
ஸ்கொயர்னா இப்படி கட்டமா வரைய சதுரத்தை ஸ்கொயரும்பாங்க.
பையா. அம்மா டொக்கா.
இது ரவுண்டு சர்க்கிள்.
டொக்கா.
இது ட்ரையாங்கிள்.
டொக்கா. டொக்கா.
சொல்லு ட்ரையாங்கிள்.
டொக்கா.
ட்ரையாங்கிள்.
சிங்கல். டொக்கா.
ஓவல்.
ஓவோ.
இது டைமண்ட்.
சேம்பா.
டைமண்ட். பென்டகன்.
டொக்கா.
ம்.
இது கலர் எங்கெங்க இருக்குன்னு சொல்லு. ரெட் கலர் எங்க இருக்குன்னு சொல்லு.
Doka.
ரெட் கலர் எங்க இருக்கு?
Doka.
Red colour தோ இருக்கு பாரு கலர்ஸ்லாம்.
Doka.
தோ இருக்கு பாருமா ரெட்டு.
Doka doka.
Red. Blue எங்க இருக்கு?
Doka.
Blue இதான் ப்ளூ.
Bola.
Green எங்க இருக்கு?
Doka.
Hi green.
Ken.
Yellow yellow very good.
Doka lo.
Pink எங்க இருக்கு?
Doka.
Pink.
Doka winga.
Ah black colour very good.
Doka ba.
ம்
Menga.
Red எங்க இருக்கு?
Doka.
Red Very இதான் very good.
Doka.
Blue Blue தோ இருக்கு.
Nenga. Doka ba.
Blue colour, green, yellow, pink colour, black.
Bogala. Ken. Yellow. Pink color. Paka.
ம் வெரி குட். ம் ம்
Doka. Ada doka.
ம்
Menggiral dola.
ம் என்னப்பா லைவ்ல யாரும் காணோம்.
Madalla. Madalla.
Okay, நான் லைவை கட் பண்ணிட்டு போறேன். லைவ்ல யாருமே வரல.
Madalla. Madalla. Ma. Dalla. Doka.
ஏதாவது சொல்லிட்டே.